நாங்கள் இவ்வளோ நாளும் கிறிஸ்தவ குடும்பத்தில் தான் இருந்தோம். கடவுள் உண்டு, இயேசு உண்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா நான் போகாத இடம் கிடையாது. ஜெபத்துக்கும் போனேன். ஆனால் எந்த ஒரு வாழ்க்கையில நான் எங்கள் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்தது இல்லை. இப்போ தக்கலையில் அத்தி பத்திரேஸ்வரன் ஒரு கோயிலுக்கு நான் போனேன். போன அப்புறம் நிறைய மாற்றங்கள் எங்கள் குடும்பங்களில் நிறைய பிரச்சனைகள் இருந்து எல்லாம் கொஞ்சம் ஒரு விதத்துக்கு நல்லா தான் இருக்கும். இனி நாங்கள் இந்த அம்மையை விட்டு நாங்கள் ஒரு இடம் போக மாட்டோம். அம்மையை வழிபடுவோம்.
இத்தனை வருஷ காலமாக நாங்கள் நாங்கள் வந்து கிறிஸ்தவ மதத்தில் இருந்தோம். இப்போ வந்து அடுத்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே நாங்கள் வந்து எங்கள் குடும்ப கஷ்டத்தினால வந்து இந்து மத தெய்வங்களை வழிபட தொடங்கினோம். அப்புறம் நாங்கள் நிறைய கோயிலுக்கு போய் எங்களுக்கு நல்லா இல்லை. தக்கலையில் வந்து அத்தி பத்திரேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு போய் அங்கே வந்து இப்போ நாங்கள் வந்து ஒரு ஒன்றரை மாதம் மட்டும் நல்ல நிம்மதியாக மனசில் நல்லா திருப்தியாக இருக்கோம். இனி இந்த அம்மையை தான் நாங்கள் வழிபடுவோம், வேறு எந்த தெய்வத்தையும் வழிபட மாட்டோம்.
நான் வேண்டாத தெய்வங்கள் கிடையாது. எனக்கு இப்போ மனசுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் தந்த அந்த அத்தி பத்திரேஸ்வரி அம்மன்.
என் பேர் ஜெனிசா சிங், என் அப்பா பேர் வந்து ஜெயசிங், என் அம்மா பேர் வந்து சுதாமணி. நாங்கள் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் கக்கன்குழி கிராமத்தில் வசிக்கிறோம். எங்கள் முன்னோர்கள் வந்து ஹிந்து மதத்தை வச்சு வழிபட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து கிறிஸ்தவங்களாக இருந்து இந்த இது இந்நாள் வரைக்குமே இந்த ஜெபமாலையை வச்சு தான் நாங்கள் வந்து வழிபட்டுட்டு இருந்தோம். நிறைய தெய்வங்களை வேண்டாதது இல்லை. நிறைய மிக்கேல் அதிதூதர், ஏஸ் இயேசு, ஜார்ஜ் மிக்கேல் அதிதூதர் இவங்களெல்லாம் வச்சு நல்லா வழிபட்டுட்டு வந்தோம். ஆனால் எங்களுக்கு மனசுல எந்த நிம்மதியும் கஷ்டங்கள் எதுவுமே தீரலை. ஆனால் இப்போ வந்து ஒரு கடந்த ஒன்றரை மாத காலமாக வந்து அத்தி பத்ரேஸ்வரி தக்க தக்கலை பத்மா பத்மநாபபுரம் அருகில் உள்ள ஒரு கோயில் பத்தி பத்ரேஸ்வரி அம்மை கோயிலில் சென்றோம். அங்கே போன பிறகு எங்களுக்கு நிறைய மாற்றங்கள், மனசுல நிம்மதி, எல்லா சந்தோஷங்களும் நிறைஞ்சு நாங்கள் நல்லா நல்லா இருக்கோம். அம்மா எங்களை நல்லா வாழ வைப்பாங்க, நல்ல நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. இனி தொடர்ந்து நாங்கள் இந்த அம்மையை தான் வழிபடுவோம். இனி இந்த ஜெபமாலை எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் அம்மா எங்களுக்கு மாலை தந்திருக்காங்க, அந்த மாலையை அணிவிச்சு நாங்கள் இனி அம்மையை வழிபட போகிறோம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
பாரத் மாதா கி ஜெய்.
பாரத் மாதா கி ஜெய்.
பாரத் மாதா கி ஜெய்.
ஸ்ரீகிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு சொன்னது மாதிரி இந்த பகவத்கீதை அமைஞ்சிருக்கு. அர்ஜுனன்கிறது யாருன்னா நம்மளாம் அர்ஜுனன். பகவான் நமக்கெல்லாம் சொல்லியிருக்கிற மாதிரி கவலைப்படாதே கவலைப்படாதே அச்சப்படாதே நம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். நீ உன் வேலையை ஒழுங்கா செய்தா உனக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும். யோக கர்மசு கௌசல்யம், செய்யக்கூடிய வேலையை யோகமாக சிரேஷ்டமாக செய், உனக்கு எல்லா வகையிலும் மங்களமும் ஐஸ்வர்யமும் ஆனந்தமும் கிடைக்கும் என்பது பகவானுடைய வார்த்தை. எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனித்தரக தத்திர ஸ்ரீ விஜயபோதி திருவாநீர் மதிமக. பகவத்கீதை அதை சொன்ன அர்ஜுனனும் கீதை சொன்ன கண்ணனும் எங்க இருக்காங்களோ அங்கே மங்களமும் கீர்த்தியும் புகழும் ஐஸ்வர்யமும் ஆனந்தமும் இருக்கும்ங்கிறது வேதத்தினுடைய வார்த்தை. உங்க வீட்டுல எல்லா வகையான துன்பங்களும் நீங்கி இன்பங்கள் மட்டுமே உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
പൂജ കൊള്ളമ്മേ പൂജ കൊള്ള്, കൊടുങ്ങല്ലൂരംബികെ പൂജ കൊള്ള്. പൂജ കൊള്ളമ്മേ പൂജ കൊള്ള്, അടിയങ്ങൾ നൽകണ പൂജ കൊള്ള്. പൂജ കൊള്ളമ്മേ പൂജ കൊള്ള്, ആനന്ദമോടമ്മ പൂജ കൊള്ള്. പൂജ കൊള്ളമ്മേ പൂജ കൊള്ള്, ശ്രീഭദ്രകാളിയെ പൂജ കൊള്ള്. പൂജ കൊള്ളമ്മേ പൂജ കൊള്ള്, ഉമ്മകൾ പൂവിടാൻ പൂജ കൊള്ള്. പൂജ കൊള്ളമ്മേ പൂജ കൊള്ള്, ഊரு നന്നായിടാൻ പൂജ കൊള്ള്. പൂജ കൊള്ളമ്മേ പൂജ കൊള്ള്.